இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கிடையில் ஆங்கில கால்வாயின் கீழ் அமைந்துள்ள சேனல் சுரங்கத்தில் மின்சாரம் வழங்குவதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக பாதிக்கப்பட்ட யூரோஸ்டார் தொடருந்து சேவைகள் ஆயிரக்கணக்கான பயணிகள் புத்தாண்டு பயணங்கள் தடைப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல மணி நேர தடைகளுக்கு பின்னர் தொடருந்து சேவைகளை மீண்டும் தொடங்குவதாக யூரோஸ்டார் அறிவித்துள்ளது.
இந்த சேனல் சுரங்கம் இங்கிலாந்தின் ஃபால்ஸ்டவுன் மற்றும் பிரான்சின் கலேஸ் பகுதிகளை இணைக்கின்றது. மின்சார விநியோக சிக்கல் காரணமாக ஃபால்ஸ்டவுன் மற்றும் கலேஸ் ஆகிய இரு முனையங்களிலும் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாக ஆரம்பத்தில் லீ ஷட்டில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பல மணி நேர தொடருந்து சேவைகளை மீண்டும் தொடங்குவதாக யூரோஸ்டார் அறிவித்துள்ளது. சேனல் சுரங்கப்பாதை பகுதியளவு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதால் சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்நிலை மின்சாரம் வழங்கல் பிரச்சினை உள்ளதாகவும் மேலும் பயணிகள் அனைவரும் தங்கள் பயணத்தை வேறு தேதிக்கு ஒத்திவைக்குமாறும் யூரோஸ்டார் வெளியிட்ட அறிவிப்பில் அறிவுறுத்தியுள்ளது.